Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். நம்மளுடைய Jungle Database சேனல்ல கடந்த சில எபிசோடுகள்ல நம்ம இயற்கையை ரொம்பவே ஆராதிச்சிட்டோம். அதாவது உடுமலையிலிருந்து மூணார் வரை செல்லக்கூடிய இருக்கக்கூடிய அடர்ந்த வனப்பகுதியான நாற்பத்தைந்து கிலோமீட்டர் அந்த வனப்பகுதிகள் பற்றியும், அங்க இப்பவும் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய அரிய வகை சந்தன மரங்கள், சந்தன காடுகள், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய காட்டாறுகள்னு ஏகப்பட்ட இயற்கை கலந்து ரொம்ப அற்புதமா அந்த சீரீஸ் இருந்தது. இருந்தாலும் நம்ம சேனல்ல முன்ன மாதிரி வனவிலங்குகள் அதிகமா நீங்க காட்டுறதில்ல ப்ரோ அப்படின்ற நிறைய கமெண்ட்டும் வருதுங்க. அந்த வருத்தத்தை போக்குற விதமா தான் இந்த வீடியோ இன்னைக்கு அமையப்போகுது. இந்த வீடியோ முழுக்கவே காட்டு யானைகளை கூட்டம் கூட்டமா நமக்கு திகட்ட திகட்டுற அளவுக்கு அதனோட இயற்கையான சூழல்ல மேயிறத நம்ம பார்த்து ரசிக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்மளுடைய Jungle Database சேனல்ல முதல் தடவை பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலரா இருந்தீங்கன்னாக்க இந்த சேனல் உங்களுக்கானதே. இன்னைக்கு நான் இருக்கிற இடம் முத்தங்கா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அடர்ந்த வனப்பகுதியில, அதாவது கேரள வனத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதியில தான் இருக்கேன். இந்த இடம் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய முதுமலைக்கும் கர்நாடக பகுதியை சேர்ந்த பந்திப்பூர் காடுகளுக்கும் ஒரு அண்டை வீடு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல வந்தீங்கன்னா உங்களால மூன்று மாநில காடுகளையும் பார்த்து ரசிக்க முடியும். ஏகப்பட்ட பேரு நிறைய தடவை பந்திப்பூர் மற்றும் முதுமலை போயிருப்பீங்க. ஆனா அங்கிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த முத்தங்கா காடுகளும் மிக மிக பிரசித்தி பெற்றவை. இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். இப்ப நான் வந்து இந்த பந்திப்பூர் காடுகளுக்கு உள்ள நுழைஞ்சுகிட்டு இருக்கேன். இங்கிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் முதல்ல நம்ம பந்திப்பூரா காடுகள் வழியா பயணம் செஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம கேரள மாநில எல்லைக்குள்ள நுழைஞ்சிருவோம். அங்கிருந்து தொடங்குறது எல்லாமே முத்தங்காவை சேர்ந்த காட்டுப்பகுதிகள். இப்ப கேரளாவுல நல்ல மழைக்காலம் அப்படின்றனால இதை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த முதுமலை, பந்திப்புரா காடுகள்ல வாழக்கூடிய காட்டு யானைகள் எல்லாமே தண்ணீர் பற்றாக்குறை காரணமா கூட்டம் கூட்டமா கேரள எல்லை பகுதிகளுக்குள்ள, கேரள வனப்பகுதிகளுக்குள்ள இடப்பெயர்ச்சி செஞ்சுட்டு வருதுங்க. அதனாலேயே நாங்க ரொம்ப மெனக்கெட்டு இந்த ரோடுகள்ல இன்னைக்கு நாங்க பயணம் மேற்கொண்டிருக்கோம். போற வழிகள்லயே நம்மளால ஏகப்பட்ட யானைகளை கூட்டம் கூட்டமா எங்களால பார்த்து ரசிக்க முடிஞ்சுது.
இந்த சாலை சரியா எங்க இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, பந்திப்பூரா வந்தவங்க எல்லாருக்குமே அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குண்டல்பேட் அப்படின்ற ஒரு இடம் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அந்த குண்டல்பேட்ல இருந்து முக்கோண வடிவுல மூணு சாலை பிரியுங்க. அதுல நீங்க வலப்புறமா போனீங்கன்னா, இப்ப நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்க இந்த முத்தங்கா போற வனசாலையில உங்களால பயணம் செய்ய முடியும். இந்த சாலையிலேயே நம்ம தொடர்ந்து பயணம் செஞ்சுட்டு வந்தா, இங்கிருந்து கல்பேட்டா வழியா நம்மளால wayanad ம் சென்று அடைய முடியும். இது ஒரு அடர்ந்த வனப்பகுதியா இருந்தாலும், இந்த சாலைகள் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே தரமிக்கவையா, ரொம்ப அகலமாவே போட்டிருந்தாங்க. இந்த சாலைக்கு ரெண்டு மருங்கிலும் என்னால சமதளத்திலேயே அடர்ந்த காடுகள என்னால பார்க்க முடிஞ்சது. இதுவும் பிற வனசாலைகள் மாரி பாதுகாப்பு காரணம் கருதி இரவு ஒன்பது மணிக்கு இந்த சாலையும் மூடிருவாங்க. அதுக்கப்புறமா எந்த பொது போக்குவரத்துக்கும் இங்க அனுமதி கிடையாது. இருந்தாலும் இந்த பகல் நேரங்கள்லயே இப்ப யானையோட இடப்பெயர்வு ரொம்ப அதிகமா இருக்கனால, நம்ம உள்ள நுழைஞ்ச உடனேயே வனத்துறையால ஒரு சீரான வேகத்துல உள்ள போற முடியும் நமக்கு சொல்லி தான் இது உள்ளேயே அலோவ் பண்றாங்க. ஒரு அடர்த்தியான வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா தகுதிகளும் இந்த இடத்துக்கு இருக்குது அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா, இப்ப நம்ம பயணம் செஞ்சுகிட்டு இருக்க இந்த சாலை பார்த்தீங்கன்னா, சரியா பந்திப்பூருக்கு அப்படியே பின்புறத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு இணைப்பு சாலைங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாரி இங்கிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நம்ம பயணம் செஞ்சோம்னா, கர்நாடகத்துடைய எல்லை முடிஞ்சு அங்கிருந்து கேரள வனத்துறைக்குள்ள நம்ம நுழைஞ்சிருவோம். நகரப்பகுதிகள்லேருந்து இந்த அடர்த்தியான வனத்துக்குள்ள நுழைஞ்ச உடனேவே எனக்கு ஒரு அருமையான ஒரு உணர்வு ஏற்பட்டதுங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு சுத்தமான காற்ற சுவாசிச்சுக்கிட்டே, இந்த அற்புதமான இந்த மரங்களுக்கு நடுவுல நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு போய்க்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட வனவிலங்குகளுக்கு ஒரு புகலிடமா இருக்கு அப்படின்றதும் கூடுதல் தகவலா நமக்கு இருந்தது. இதே காடுகளுக்குள்ள ஏகப்பட்ட புலிகள் இருக்குதுங்க. சிறுத்தைகள், காட்டெருமைகள், கடமான்கள், ஏகப்பட்ட வகையான பறவை இனங்கள் எல்லாத்துக்குமே இந்த காடு இப்போ வரைக்கும் அடைக்கலம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே இங்க யானைகளுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு நமக்கு வனத்துறை சொன்னனால, நான் போகும்பொழுதே இரண்டு மருங்கிலும் என்னால எங்கேயாவது ஒரு யானைய பார்க்க மாட்டோமான்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல தான் நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். என்னுடைய எதிர்பார்ப்ப பூர்த்தி செய்யற விதமா ஒரு யானை இல்லைங்க, ஒரு அழகான யான குடும்பத்தையே இந்த ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே நான் பார்த்து ரசிச்சேன். அந்த அற்புதமான காட்சிகள் இதோ உங்கள் பார்வைக்காக. இந்த இடத்துல தற்சமயம் எங்களால ஒரு அழகான யான குடும்பத்தையே பார்த்து ரசிக்க முடிஞ்சதுங்க. எங்களுடைய கண்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு யானைகள் இப்போதைக்கு புலப்படுது. ஆனா, யானைகள் எப்பொழுதுமே கூட்டமா வாழக்கூடிய தன்மை கொண்டது. இந்த மரங்களுக்கு பின்னால நம்மளால எத்தனை யானைகள் நிக்குதுன்றத நம்மளால அனுமதிக்க முடியாதுங்க. ஆனா, இந்த இடத்துல தற்சமயம் எங்களால கிட்டத்தட்ட ஆறு யானைகள பார்க்க முடிஞ்சது.
இது எல்லாமே நிச்சயமா கண்கொள்ளா காட்சிகள். இந்த அடர்ந்த வனத்துல இயற்கையான சூழல்ல வாழக்கூடிய உருவத்துல மிக மிக பெரியதான காட்டு யானைகள அதனுடைய சூழ்நிலையில நம்ம பார்த்து ரசிக்கிறோம். ஆனா எக்காரணம் கொண்டும் இந்த சூழ்நிலையில யானைகளுக்கு நம்ம எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. பாதுகாப்பான தூரத்துல நின்னு தான் இப்ப நாங்க இத பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்க ஒருவேளை ஃபியூச்சர்ல வந்தாலும் தயவு செஞ்சு இங்க இருக்கக்கூடிய வனவிலங்குகளுக்கும், இயற்கைக்கும் எந்த தொந்தரவும் இல்லாம பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். எங்க கூட சேர்ந்து இன்னுமே ஒரு ரெண்டு, மூணு ஃபேமிலி இத பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அங்க அங்க இருக்கக்கூடிய அந்த யானைகள் பார்த்தீங்கன்னா, எங்கள எதுவுமே சட்டை செய்யாம, அதுங்க பாட்டுக்கு அமைதியா புல் மேய்ஞ்சுகிட்டு இருந்ததுங்க. நாங்களும் பாதுகாப்பா இங்க நிருந்து அதுங்கள பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனா பாருங்க எவ்வளோ ஒரு அழகா கூட்டமா வாழக்கூடிய தன்மை கொண்டதுன்னு. யானைகள் வந்து பொதுவா வந்து ஒற்றை யானைகள கண்டா போகக்கூடாது, ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க. அதே மாரி இந்த மாரி குடும்பத்தில குட்டிகளோட வாழக்கூடிய யானைகளும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுங்க. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பாதுகாப்ப ரொம்பவே உறுதிப்படுத்திக்கங்க. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த அடர்ந்த காடுகளுடைய உற்பத்தியாளர்களான காட்டு யானைகள். அந்த பெருமை வந்து இந்த காட்டு யானைகளே சேரும். இந்த யானைகளால தான் இந்த மாரி மிக மிக அடர்ந்த காடுகள் உருவாகியிருக்கு. இந்த அடர்ந்த காடுகளா இருக்கனால தான் இங்க நிறைய மான்கள் வாழுதுங்க. மான்கள் நிறைய இருக்கனால தான் இங்க புலிகளும் வாழுது. அந்த புலிகள் தான் இந்த காடுகளுடைய பாதுகாவலர்கள். என்னுடைய பயணங்கள்ல இந்த மாரி நெறைய காட்டு யானைகள நான் பார்த்துருக்கேங்க. ஆனா ஒரு விஷயம் வந்து இதுல குறிப்பிடத்தக்கது. இந்த மாரி யானைகள் குடும்பமா வாழும்பொழுது, அந்த குட்டிகள பார்த்தீங்கன்னா, ரெண்டு யானைகளுக்கு நடுவுல பாதுகாப்பா தாங்க நிறுத்தியிருக்கும். ஏன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பிரெடேட்டர்ஸ் வேட்டையாடக்கூடிய ப பிராணிகளால அந்த குட்டிகளுக்கு ஆபத்து நேரலாம். இப்போ புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளால மிகப்பெரிய காட்டு யானைகள ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா சின்ன சின்ன குட்டி யானைகள் அதனால தாக்கப்படுற வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா, தங்களுடைய குட்டிகள ரொம்பவே பாதுகாக்கும். இந்த இடங்கள்லயும் பாருங்க, ரெண்டு யானைகளுக்கு நடுவுல தான் அந்த குட்டிகள வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரமா ஓரளவுக்கு வளர்ந்த யானைய எங்களால பார்க்க முடியுதுங்க. இது ஒரு டஸ்கர்ன்னு நெனைக்கிறேன். இதுலயே பாருங்க அவருக்கு தந்தமும் வளர்ந்திருக்குது. அப்பா! பிரம்மாண்டங்க நிச்சயமா. இயற்கையுடைய படைப்புல இந்த யானைகள்ன்றது ரொம்ப ரொம்ப அதிசயமானது.
ஆனா இந்த மாரி பயணங்கள்ல வந்து இந்த மாரி வனவிலங்குகள பார்க்கறது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்த சேர்ந்தது அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாரி யானைகள பார்க்கறதுக்காகவே நாங்க வந்து ஏகப்பட்ட தடவ நம்ம வந்து சஃபாரி போயிருக்கோம். அந்த மாரி சஃபாரி போன இடங்கள்ல கூட ஒரு யானைகள் கூட பார்க்காம திரும்பி வந்த சமயங்கள்லாம் உண்டு. ஆனா இங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய யானை கூட்டமே நமக்கு முன்னால இன்னைக்கு பார்க்கறதுக்கு இந்த இயற்கை நமக்கு அருள் புரிஞ்சிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த யானைகளும் நம்மள எந்த தொந்தரவும் செய்யல. நம்மளும் அந்த யானைகளுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம, அடுத்ததா நம்மளுடைய பயணத்த இப்ப நம்ம போக ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப நாம அடுத்ததா போற இடம் எப்படி நம்மளுடைய பந்திப்பூர் மற்றும் முதுமலையில ஃபாரஸ்ட் சஃபாரி இருக்கோ, அதே மாரி இந்த கேரள காடுகளுக்குள்ள போய் நம்மள வனவிலங்குகள பார்க்கறதுக்காகவே கேரள வனத்துறையால இங்கேயும் முத்தங்கா வைல்ட் சஃபாரி அப்படின்னு ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இப்ப நான் அத நோக்கி தான் போய்க்கிட்டு இருக்கேன். இப்ப நான் இருக்கிற இடம், நான் ஏற்கனவே சொன்ன அந்த முத்தங்கா வைல்ட் சஃபாரி போறதுக்கு டிக்கெட் எடுக்கக்கூடிய கவுண்டருக்கு பக்கத்துல தான் நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த போர்ட்லயே பாருங்க, அற்புதமா wayanad wildlife sanctuary Muthanga அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்க, ஊட்டியிலிருந்து கூடலூர் வர சாலையில இங்கிருந்து சுல்தான் பத்தேரி போற இடத்துக்கு அங்கிருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இடம், இந்த அற்புதமான இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இது முழுக்க முழுக்க கேரள வனத்துறையுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. இங்க நாம முன்கூட்டியே வந்தோம்னா டிக்கெட் எடுத்துட்டு இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வழிக்கு உள்ள கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் நம்மள அடர்ந்த வனப்பகுதிக்குள்ள கூட்டிட்டு போவாங்க. இங்க தனியா போறதுக்கு இந்த மாதிரி ஜீப்பும் இருக்குதுங்க. ஆனா ஒரு மஸ்தா வேன்ல கேரள வனத்துறையால ப்ராப்பரா டிக்கெட் எடுத்துட்டு நம்ம போனோம்னா நமக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாம இந்த வைல்ட் லைஃபை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். இது வெறும் டிக்கெட் கவுண்டர் மட்டும் இல்லாம இங்கேயே பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன மியூசியம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம டீ, காஃபி ஷாப்ஸ்னு எல்லாவித ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இங்கே கிடைக்கும். இந்த இடத்துல சின்ன ஒரு அசௌகரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால ஆன்லைன்ல எக்காரணம் கொண்டும் இங்க டிக்கெட் புக் பண்ண முடியாது. இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த டிக்கெட் கவுண்டர்ல தான் நம்மளால வரிசையில நின்னு மட்டும் தான் நீங்க டிக்கெட் எடுக்க முடியும். ஆனா கூடிய சீக்கிரமே இங்கேயும் ஆன்லைன் ஃபெசிலிட்டி கொண்டு வர போறதா நமக்கு சொன்னாங்க. இன்னைக்கு நாங்க வந்த நேரம் பார்த்தீங்கன்னா, டிக்கெட்ஸ்லாம் ஏற்கனவே சோல்ட் அவுட் ஆனனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா, இப்ப கூட்டம் இல்லாம காணப்படுது. அதுக்கு பக்கத்திலேயே எல்லாருக்கும் தெரியிற மாரி ஒரு பெரிய நோட்டீஸும் ஒட்டியிருக்காங்க. அடல்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் முன்னூத்தம்பது ரூபா வாங்குறாங்க. குழந்தைங்களுக்கு நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம students, foreigners, still camera, video கேமரான்னு எல்லாத்துக்குமே தனித்தனியா ஃபிக்ஸ்டா ரேட் எல்லாருக்கும் தெரியிற மாரி பப்ளிக்காவே ஒரு நோட்டீஸ்ல ஒட்டியிருக்காங்க. இத தவிர நம்ம ஒரு ரூபா கூட அதிகமா யாருக்கும் இங்க குடுக்க தேவையில்ல. இந்த டிக்கெட்ட மட்டும் நம்ம முன்கூட்டியே வந்து எடுத்துட்டோம்னாக்க, இந்த அழகான முத்தங்கா வனப்பகுதிய நம்ம உள்ள போயி எல்லா இடங்களும் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நம்ம இந்த முத்தங்கா வனப்பகுதிக்கு வந்து இங்க நம்ம சஃபாரி போய் நம்ம என்னென்ன பார்த்தோம்ன்றத தெளிவா ஒரு வீடியோ எடுத்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அந்த லிங்கை இங்க நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்கிரீன்லையுமே ஆட் பண்றேன். நிச்சயமா அந்த வீடியோவையும் ஒரு தடவை போய் பார்த்துருங்க. மிக மிக அற்புதமான அந்த வனப்பகுதி இன்னுமே என்னுடைய கண்கள்ல நிக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே அந்த வெளிப்புறத்துல இப்பதான் நம்ம இருக்கிறோம். இந்த சாலைக்கு உள்ள நம்ம போனோம்னாக்க மிக மிக அடர்ந்த காட்டுக்குள்ள கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த மஸ்தா வேன்ல நம்மளை கூட்டிட்டு போவாங்க. இந்த இடத்துல நீங்க இப்ப பார்க்கலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு மஸ்தா வேன் இப்ப இந்த பயணிகளெல்லாம் கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறதுக்கு ஆயத்தமாகறாங்க. இவங்க எல்லாருமே நமக்கு முன்னாலேயே டிக்கெட் எடுத்தனால இன்னைக்கு நமக்கு டிக்கெட் கிடைக்காம போயிருச்சு. பட் இருந்தாலும் இந்த முத்தங்காவை நம்ம ஏற்கனவே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம் அப்படின்றனால அதை பத்தின மிகப்பெரிய வருத்தம் எதுவும் நமக்கு கிடையாது. ஆனா இந்த வேன் பாருங்க, நல்ல கண்டிஷன்ல ஒரு வைல்ட் லைஃப் சாங்சுரிக்குள்ள போறோம் அப்படின்ற ஒரு ஃபீலை தான் நமக்கு பார்க்கும்போதே ஏற்படுத்துது. இந்த வேன்ல தான் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பயணிகள் இங்க இருக்கக்கூடிய முத்தங்கா வனத்துக்குள்ள கேரள வனத்துறையால கூட்டிட்டு போறதுக்கு ஆயத்தமா இருக்கிறாங்க. இதுல ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு முன்னால இந்த இடத்துக்கு வந்தவங்க கிட்ட நாங்க சும்மா பேச்சு குடுத்து பார்த்தோம். வர வழியில யானைகள பார்த்தீங்களான்னு. ஆனா எல்லாருமே ஒரு சில யானைகள மட்டுமே பார்த்ததா தான் சொன்னாங்க. ஆனா நமக்கு வர வழிகளையே இந்த இயற்கையின் அருளால் நம்மளால கூட்டம் கூட்டங்களா யானைகள நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட கேரள வனத்துறையால அஞ்சு தடவை இந்த சஃபாரி வேன் காட்டுக்குள்ள போகும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம பார்க்கிறது ரெண்டாவது முறையா இங்க இருக்கக்கூடிய பயணிகளை ஏத்திக்கிட்டு சஃபாரி உள்ள கூட்டு போறதுக்காக வந்திருக்க வேன். நம்ம இங்க டிக்கெட் எடுக்கும் போதே டிக்கெட்லயே தெளிவா நம்ம எந்த சீட்ல உட்காரணும் அப்படின்றதையும் பிரிண்ட் பண்ணியே கொடுத்துருவாங்க. அதனால எந்தவித பதற்றமும் இல்லாம ரிலாக்ஸா நம்ம ஏறி நம்மளுடைய இருக்கைகள்ல இருந்து இந்த சஃபாரியை நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். கூடுதலா ஒரு சிறப்பம்சமும் இந்த முத்தங்கா வைல்ட் சஃபாரில இருக்குதுங்க. அதாவது எல்லா சஃபாரிலையும் நம்ம போகும்பொழுது முதல்ல இந்த சஃபாரி வேன்ல ஏற உடனேயே அடர்ந்த காடுகளுக்குள்ள நம்மளை கூட்டிட்டு போயிடுவாங்க. அங்க நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தா மட்டுமே வனவிலங்குகளை பார்த்து ரசிக்க முடியும். ஆனா இந்த முத்தங்கா வைல்ட் சஃபாரில இந்த வேன்ல நீங்க ஏறினதுக்கு அப்புறமா ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செஞ்சதுக்கு உடனேயே இங்க இருக்கக்கூடிய ஒரு அழகான வளர்ப்பு யானைகள் முகாமை கடந்து தான் நம்ம காட்டுக்குள்ள போவோம். நாங்க போயிருக்கும் பொழுது அந்த வளர்ப்பு யானைகள் முகாம்ல இரண்டு மிகப்பெரிய, அதாவது பதினஞ்சு அடிக்கும் மிகப்பெரிய இரண்டு அழகான வளர்ப்பு யானைகளை நாங்க பார்த்தோம். அந்த முழு தகவலும் நான் இதுக்கு முன்னால அப்லோட் பண்ண அந்த முத்தங்கா வைல்ட் லைஃப் சஃபாரியோட வீடியோல இருக்குங்க. நிச்சயமா அந்த லிங்கையும் நான் இங்க கொடுக்குறேன், போய் பாருங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு உணர்வை தரும். இப்போ இந்த சஃபாரி வேன் இங்கிருந்து கிளம்பிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இது இங்கிருந்து காடுகளுக்குள்ள சுத்திட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் எடுத்துக்குவாங்க. நாங்க இப்போ இந்த இடத்துல இருந்து கிளம்பி திரும்பவும் நாங்க இந்த வழியா பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். வரும்போதும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு இன்னும் ஒரு அற்புதமான அழகான ஒரு யானை கூட்டத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. அந்த அழகான அற்புதமான காட்சிகள் எல்லாமே இதோ உங்களுக்காக.
போன தடவை நம்ம பார்த்தது ஓரளவு வளர்ந்த யானைகள். ஆனா இந்த இடத்துல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நல்ல முதிர்ச்சி அடைந்த அழகான இரண்டு மிகப்பெரிய யானைகள். அது மட்டும் இல்லாம ரெண்டு சின்ன அதனுடைய குட்டிகள் நினைக்கிறேன். அதுல ஒரு சின்ன குட்டி யானை மட்டும் அங்கிருந்து நம்மள ரொம்ப நேரமா முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா அதுவும் தன்னோட இயல்பு நிலைக்கு திரும்பிருச்சு. கடலும் யானையும் எவ்வளோ நேரம் பார்த்தாலும் சலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் யானைகளை பார்த்துக்கிட்டு இருக்கலாங்க. ஏன்னா நிலத்துல வாழக்கூடியதிலேயே மிகப்பெரிய உருவம் கொண்டதும் ஆறு முக்கியமான சிறப்பம்சங்களை கொண்டதும் இந்த யானைகள். மிகப்பெரிய அடர்ந்த காடுகளுடைய உற்பத்தியாளர்கள் இந்த காட்டு யானைகள் மட்டும்தான். நேரம் செல்ல செல்ல இன்னும் ஏகப்பட்ட யானைகள் இங்கு இடப்பெயர்ச்சி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நமக்கு லோக்கல்ல இருக்க ஒருத்தர் சொன்னனால நாங்க கொஞ்ச நேரம் இதை நின்று பார்த்துட்டு மீண்டும் இங்கிருந்து புறப்பட தயாரானோம்.
இந்த மொத்த பயணத்துல இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்க பார்த்து ரசிச்ச யானைகள் வெறும் நாற்பது சதவீதம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை தவிர இன்னும் நாங்க மேற்கொண்டு பயணம் செஞ்ச ஆரம்பிச்சோம். இதே மாதிரி எங்களால ஏகப்பட்ட யானைகளை கூட்டம் கூட்டமா அதுவும் ரொம்ப பக்கத்திலேயே பார்க்க முடிஞ்சுது. அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாத்தையும் ஒரே வீடியோல வச்சா இதனுடைய லென்த் பத்தாது அப்படின்றனால இதை நான் ரெண்டு பாகமா உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நிச்சயமா அடுத்து வரக்கூடிய வீடியோல இதை விட மிக மிக அதிகமான காட்டு யானைகளையும் அற்புதமான வனங்களையும் நம்ம பார்த்து ரசிக்க போறோம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிச்சயமா நம்மளுடைய Jungle Database சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா வன உயிரின ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய சேனல் பொதுவானதே. அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை
இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for வாட்சிங்.